Hello guys, welcome to my channel. இன்றைக்கு நம்ம வீடியோவில் இட்லி தோசைக்கு மேட்ச் ஆகிற மாதிரி டேஸ்டியான சைடிஷ் கத்திரிக்காய் கடசல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் கடசல் செய்ய தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் 200, தக்காளி நல்லா பழுத்த தக்காளி 3, பச்சை மிளகாய் 4லேருந்து 5, சின்ன வெங்காயம் 10, கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம். ஒரு பேன் இல்லைன்னா குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் கத்திரிக்காவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட தக்காளி, பச்சை மிளகா, ஒரு கிளாஸ் தண்ணி, ஹாஃப் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கடசலுக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. குக்கரை க்ளோஸ் பண்ணி லோ ஃப்ளேம்லேயே 3 விசில் வச்சுக்க போகிறோம். இப்போ 3 விசில் வந்தாச்சு. ப்ரெஷர் நல்லா போயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கத்திரிக்காய், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வெந்திருக்கு. சூடு நல்லா ஆறுனதும் கத்திரிக்காயில் அந்த தோல் தனியாக நிற்கும், அதை மட்டும் எடுத்துடலாம், அது வேண்டாம். தக்காளியில் தோல் எடுத்துட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. விடாமல் மேஷ் பண்ண பண்ண நமக்கு இந்த மாதிரி தக்காளி கடைசல் கிடச்சிரும். ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பொரிய விடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 வத்தலை பிச்சு போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா தாளிச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி போல் வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதுக்கு தேவையான 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம மசிச்சு வச்சுருக்கிற கத்திரிக்காய் கடைசலை இதில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். குக்கர் கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. காயப்பொடி ஒரு ஹாஃப் ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது இது நல்லா லோ ஃப்ளேம்லேயே கொதிக்கட்டும். இந்த தண்ணி குறைஞ்சி கத்திரிக்காய் கடைசல் கொஞ்சம் கட்டியாகணும். சைடில் தோசை ரெடி ஆகிட்டு இருக்குது, நெய் ரோஸ்ட். தண்ணி குறைஞ்சி நமக்கு கத்திரிக்காய் கடைசல் கொஞ்சம் கட்டியாக கிடச்சதும் கொத்தமல்லி இலை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த கத்திரிக்காய் கடைசல் நிஜமாவே இட்லி, தோசை, டிஃபன் ஐட்டம்ஸ்க்கு தொட்டுக்க சூப்பராக இருக்கும். ஈவன் ரைஸுக்கு கூட இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். 15 மினிட்ஸில் பண்ணிடலாம். யூஸ்வலாக வச்சு சாப்பிட்ற சட்னி சாம்பாருக்கு பதிலாக இதை போல் டிஃப்ரெண்ட்டாக கத்திரிக்காய் கடசல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.